வணக்கம், குமுதா சமையலறை. இன்றைக்கி நம்ம குமுதா சமையலறையில் கேழ்வரகு அடகை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. கேழ்வரகு அடைக்கு எவ்வளோ மாவு, எந்த கப்பில் மாவு எடுத்துக்கிறோமோ அதே கப்பில் நம்ம முருங்கைக்கீரையும் எடுத்துக்கலாம், வெங்காயமும் அதே கப்பில் எடுத்துக்கலாங்க. மூணும் சம அளவு போட்டால் தாங்க கேழ்வரகு அடை கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ஜீரகம், ஓமம், பெருங்காயம் இந்த மாதிரி நமக்கு தே பிடிச்சது சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டுக்கணுங்க. உப்பும் சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு கொதிக்கிற தண்ணி விட்டு மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு தோசைக்கல்லில் வச்சு அப்படியே நேரடியாகவும் தட்டலாம். இல்லை நம்ம வேறு ஏதாவது வாழை இலை அந்த மாதிரி போட்டு தட்டி அதுக்கு மேலேயும் போட்டு எடுக்கலாங்க. சப்பாத்தி மாதிரி மெலிசாக மேலே ஒரு இலை கீழே ஒரு இலை வச்சு தேய்ச்சியும் ரொம்ப மெலிசாக தேய்ச்சி போட்டு எடுக்கலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.